தஞ்சையில் திரைப்பட இயக்குனர் ஆர்.கே செல்வமணி பரபரப்பு பேட்டி. தஞ்சாவூரில் தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற தமிழக திரைப்பட இயக்குனர் ஆர்.கே செல்வமணி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மக்களை நேசிக்கின்ற யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், விஜய் மட்டுமே விதிவிலக்கல்ல. மேலும் மக்கள் மிக மிக புத்திசாலிகள், அவர்கள் மிகச் சரியாகத்தான் முடிவெடுப்பார்கள் என்றும், கேரளா திரைப்பட பாலியல் வழக்கு குறித்த கேள்விக்கு எங்களுக்காக ஒரு அமைப்பை உருவாக்கியுள்ளோம், அது இந்தியாவில் மிக மிக வலிமையான அமைப்பு, அதனால் யார் உச்சத்தில் இருந்தாலும் தவறு பண்ணால் கூட நாங்கள் தட்டி கேட்பதுடன் அந்த தவறை சரி பண்ண முடியும். அதனால் தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் இங்கேயும் அங்கேயும் இருக்கலாம், எனக்கு தெரியாமல் சொல்ல முடியாது என்றும் பேசினார்.
அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாங்க, யார் வேணாலும் வரலாம். என்னார் தான் வரணுங்கிற அவங்களுக்கு இந்த இது தெரியணும், இந்த சட்டம் தெரியணும், இந்த இது மக்களை நேசிக்கின்ற யார் வேணாலும் வரலாம். இதில் விஜய் மட்டும் விதிவிலக்கு இல்லை. வந்த பிறகு அவங்க மக்கள் வந்து சினிமாவுக்கு வர்றது வேறு, சினிமாவுக்கு கூட வந்து அந்த இயக்குனர் மேலே அந்த நடிகர் மேலே உள்ள அபிமானத்தில் முதல்ல வருவாங்க. படம் நல்லா இருந்ததுன்னா அந்த படம் வந்து ஹிட் ஆகும். நல்லா இல்லைன்னா என்ன தான் பெரிய நடிகர் நடித்தா கூட அது ஃப்ளாப் ஆகிடும். அது மாதிரி அரசியலில் கூட வந்து மக்கள் வந்து எல்லாரையும் விட புத்திசாலி யாருன்னா மக்கள் தான். நம்ம நினச்சிக்கிற மக்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு எல்லாரையும் விட மிக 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 புத்திசாலி வந்து மக்கள் தான். மக்கள் மிக சரியாக முடிவு எடுப்பாங்க. அதனால் வந்து இவர் வருவாரா, அவர் வந்தாரா, அவரும் சரியாக இருக்குமாங்கிறத நாங்கள் டிசைட் பண்ண முடியாது.